தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நவராத்திரி ஆரம்பிச்சிருச்சு. இந்த நவராத்திரி ஸ்பெஷலுக்காக சில பேர் வீட்டுல வந்து ரொம்பவே கோலாகலமா வந்து இந்த நவராத்திரி கொண்டாடுறதுக்காக அஞ்சு படி, ஏழு படி, ஒன்பது படின்னு வச்சு விதவிதமான பொம்மைகள் எல்லாம் வந்து விற்பாங்க. அந்த வகையில இன்னைக்கு நான் ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். இங்க நிறைய விதமான பொம்மைகள் இருக்கு. அந்த பொம்மைகளை பத்தியும் இங்க ஸ்பெஷலா என்ன மாதிரியான பொம்மைகள் கிடைக்க போகுது அப்படிங்கறதையும் தான் இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கும் மேம்.
நவ ஆமா மேடம்,
நவராத்திரி வந்துருச்சு. ஸோ ஸ்பெஷலா உங்க கடைக்கும் வந்தாச்சு.
கண்டிப்பா.
ஆஹ் நிறைய பேருக்கு நவராத்திரி அப்படின்னா கொஞ்சம் தெளிவான விளக்கம் வந்து யாருக்கும் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். நீங்க
ஆக்சுவலி நவராத்திரிங்கிறது இந்த தமிழர் பண்டிகைகள்ல மிக முக்கியமான ஒண்ணு. இது என்னன்னு சொன்னாக்கா துர்கா லட்சுமி சரஸ்வதின்னு சொல்லிட்டு அந்த மூணு பேரையும் இந்த ஒன்பது நாள்கள், நவம்ங்கிறது ஒன்பது, ஒன்பது நாளும் அவங்கள வச்சு கொண்டாடி வர்ஷிப் பண்ணுவோங்கிறதுக்காக இந்த விழாக்கு நவராத்திரின்னு பேரு. மகிஷாசுரனை வதம் பண்றதுக்காக அம்பிகை வந்து அந்த மூணு இதுல ஊசியில தவம் இருந்து மூன்று நாள் துர்கா, அப்புறம் மூன்று நாள் லக்ஷ்மி, அப்புறம் மூன்று நாள் சரஸ்வதியாக இருந்து வீரம், லக்ஷ ஐஸ்வர்யம், சர கல்விங்கிற மாதிரிக்க மூணு நாள் இருந்து கடைசியில அந்த மகிஷாசுரனை வதம் பண்றாங்க. அதை வந்து நம்ம வீடுங்கள்ல இந்த மாதிரி நவராத்திரிங்கிற இதை சிறப்பா கொண்டாடுறோம். இது காலங்காலமா தொன்று தொட்டு இதிகாசங்கள்ல உருவாக்கப்பட்ட ஒண்ணு. வழி வழியா எங்க நிர்வாகத்துல பொறுத்தவரையும் பலதரப்பட்டமான பொம்மைகள் வெளிநாடுகள்ல இருந்து வந்து வியாபாரத்துக்கு வச்சிருக்கோம். மக்கள் வந்து ஆர்வமா பார்த்து வாங்கி எடுத்துட்டு போய் இந்த ஃபங்க்ஷனை கொண்டாடுறாங்க சிறப்பா.
கண்டிப்பா நவராத்திரி அப்படின்னா அஞ்சு படி, ஏழு படி, ஒன்பது படின்னு வரைக்கும் சொல்லுவாங்க.
மொத்த படையில வைப்பாங்க, அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு அப்படிங்கிற மாதிரி அவங்கவுங்க ஏத்துக்க மாதிரி இடத்துக்கு பொறுத்துங்கிற மாதிரி ஆர்ட் லவர்ஸ்.
ஆஹ்
இது வந்து ஒரு காலங்கள்ல அவங்க வீட்டு வழக்கங்கள் இருந்தா மட்டுமே அனுஷ்டிக்கப்பட்டது போக இப்போ கலை ஆர்வலர்கள் விரும்புறவங்க எல்லாம் கூட இது வந்து வாங்கி வச்சு ஒர்ஷிப் பண்றாங்க. பூஜைக்காக இல்லாட்டா கூட கலை விரும்பி விரும்புபவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க இதை வந்து செட் பண்ணி வச்சு கூட பண்றாங்க.
சில பேருக்கு வந்து இந்த மாதிரி பொம்மைகள் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்தாலும் அவங்க கிட்ட இந்த பட்ஜெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் பிரச்சனை.
இல்ல எங்க இதுல பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் கிடையாது. யார் வேணா வாங்குறாங்கிற மாதிரி தான் நாங்க வியாபாரத்துக்கு வச்சிருக்கோம். வெரி லாஸ்ட் இது சொல்ல போனா ஐம்பது ரூபாயில இருந்து எண்பத்தையாயிரம் வரைக்கும் பெருமானம் உள்ள மதிப்பு உள்ள நாங்க வந்து பொருள் பொம்மைகள் இங்க டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருக்குமே ஈஸியா எல்லாருக்கும் ரீச் ஆகணுங்கிற மாதிரி தான் வந்து ரேட்ஸ் எல்லாம் அப்படி இருக்கு போயிட்டு இருக்கு. செட் பொம்மைகளும் எங்க கிட்ட நிறைய இருக்கு. அந்த திமேட்டிக்கலா அது கருத்து சம்பந்தமா சில பேர் செட்டு செட்டா வைக்கணும்னு சொல்லுவாங்க.
ம்.
இதிகாசங்கள்ல இருந்து எடுத்து அப்படியும் சரி புராண கதை அப்படி இப்படி எல்லாம் சொல்லி அதுல இருந்து இப்போ ராமர் ராமாயணம் அப்படி ஒன்னொன்னுத்துக்கும் ஒன்னொன்னுத்துக்கும் போனா அந்த கருத்தோட அப்படி சேர்த்து செட்டா வைக்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரியான செட் பொம்மைகளும் எங்க கிட்ட இருக்கு.
இங்கே மொத்தமா எவ்வளவு பொம்மைகள் இருக்கும் மேம்?
சுமார் ஒரு ஐயாயிரம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அப்படி சொன்னா இண்டிவிஜுவலா எடுக்கணும்னா செட்டுன்னா அந்த கதைக்கு ஏத்த மாதிரி செட் செட்டா பொம்மைகள் வச்சுப்பேன் எடுத்துப்பாங்க.
ஆஹ் உங்களை பார்க்கும் போதெல்லாம் நம்மளோட நேயர்கள் கேக்குறது ஏதாவது ஒரு பாடல்.
ஆஹா,
நவராத்திரி. சோ நவராத்திரி ஸ்பெஷலா ஒரு ரெண்டு லைன்.
ஹிமகிரிதனயே ஹே ஹே மலதே அம்பா ஹிமகிரிதனயே ஹே மலதே அம்பா ஈஸ்வரி ஸ்ரீ லலிதே மாமாவா ஹிமகிரிதனயே ஹே மலதே ராமாவாணிசம் ராமாவாணிசம் சேவித சகலே ராமாவாணிசம் சேவித சகலே ராஜராஜேஸ்வரி ராமசகோதரி ராஜராஜேஸ்வரி ராமசகோதரி ஹிமகிரிதனயே ஹே மலதே அம்பாயீஸ்வரி ஸ்ரீ லலிதே மாமவ ஹிமகிரிதனயே ஹே மலதே பாசாங்குசேஷு தண்டகரே அம்ப பராத்பரே நிஜ பக்தபரே ஆஷாம்பர ஹரி ஆஷாம்பர ஹரி கேசவிலாசே ஆஷாம்பர ஹரி கேசவிலாசே ஆனந்தரூபே அமிர்த பிரதபே ஹிமகிரிதனயே ஹே மலாதே அம்பாயீஸ்வரி ஸ்ரீ லலிதே மாமவ ஹேமகிரிதனயே ஹே ஹே மலதே.
நவராத்திரிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொம்மை வந்து மரப்பாச்சி பொம்மை. மரப்பாச்சி பொம்மைன்றது வந்து ஒரு மரத்தை கட் பண்ணி ஈக்குவல் சைஸ்ல ஒரே மரத்துல ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பண்றாங்க. இது வந்து ஆதி மனிதன் வந்து தன் குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்காக ஆஹ் த தண்ணியில அவருடைய உருவத்தை பார்த்து அவங்களே வந்து மரத்துல மரத்தால செ- செதுக்கி இந்த பொம்மைகளை செய்யறாங்க. அதனால இந்த பொம்மைக்கு வந்து பாத்தீங்கன்னா உருவம் வந்து அந்த கிளியரா இருக்காது. கை காலு காது மூக்கு அந்த மாதிரி உள்ள அவருடைய அந்த இது மட்டும் தான் இருக்கும். இந்த பொம்மை ட்ரெஸ் போட்டிருக்காது. இப்போ இருக்கவங்க எல்லாருமே இதை வாங்கி அதுக்கு ட்ரெஸ் எல்லாம் பண்ணி ராதாகிருஷ்ணன் மாதிரி, சிவா பார்வதி மாதிரி, அவங்களுக்கு என்ன தோணும் ராஜாராணி அது மாதிரி பல வேஷங்க போட்டு இது கொலுவில வைக்கிறாங்க. கொலு வைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது இந்த மரப்பாச்சி தான். உலகத்திலேயே முதல் முதல்ல உருவான பொம்மையானதால அமாவாசை அன்னைக்கு இந்த பொம்மையை வந்து மூணாவது படிக்கட்டுல வைக்கிறாங்க. வச்சுட்டு மத்த பொம்மையெல்லாம் மறுநாளைக்கு தான் அதை எடுக்கிறாங்க. ஏன்னா நம்ம காணப்பட்ட இந்த தெய்வங்களுடைய உருவம் வேற யாருமே பார்த்தது கிடையாது. இந்த இது எல்லாமே வந்து நம்மளா கற்பனையில தான் சரஸ்வதி இப்படி இருப்பாங்க, லக்ஷ்மி இப்படி இருப்பாங்க, அம்மன் இப்படி இருப்பாங்கன்னு நம்மளே உருவம் கொடுத்ததுதான் இந்த மத்த பொம்மைகள். அதனாலதான் முதல் முதலே இந்த பொம்மை மனித உரு உருவத்துல இருக்க அதுதான் தெய்வமா அவங்க வந்து ஒரு ஒருத்தரும் ஒரு அலங்காரம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த பொம்மை தான் நவராத்திரிக்கு ரொம்ப முக்கியமானது.
ஆஹ் நீங்க சொல்லியிருந்தீங்க அமாவாசை அன்னைக்கு வைப்பாங்க அப்படின்னு, ஏன் அந்த நாள்ல பர்டிகுலரா?
ஆமா, என்னன்னா கொலு தொடங்குறது அன்னைக்குதான். அதனாலதான் அந்த பொம்மை வந்து முதல் நாள் வைக்கிறாங்க. ஏன்னா என்னைக்கு கொலு ஆரம்பிக்குதோ அன்னைக்கு வைக்கிறாங்க. அதாவது அமாவாசை, மாலை அமாவாசை அன்னைக்கு வைப்பாங்க. அந்த மாசத்துல வர அமாவாசையில. இப்போ ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வைக்கிறாங்க. நாங்க வந்து இது விற்கிறோம். சின்ன சைஸ் வந்து ஏழு இன்ச்சில இருந்து உங்களுக்கு வந்து பதினெட்டு இன்ச்சு வரைக்கும் உங்களுக்கு இந்த poompuhar விற்பனை நிலையத்துல மவுண்ட் ரோடுல உங்களுக்கு கிடைக்கும். இதுவே வந்து நாங்க டெக்கரேட் பண்ணி கோல்டு ஒர்க் பண்ணி கூட வச்சிருக்கோம். தஞ்சாவூர் ஒர்க் பண்றோம். ஒரு ஒருத்தரும் ட்ரெஸ் ஒரு ஒரு மாதிரி பண்றாங்க. நாங்க ட்ரெஸ் பண்ணதும் கொண்டு வரோம். இருந்தாலும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, இப்படி ட்ரெஸ் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும், அப்படி ட்ரெஸ் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும் இருக்காங்க. அதனால விருப்பப்பட்டவங்க இந்த வெ- வெறும் பிளெயின் பொம்மையை வாங்கிட்டு போய் ட்ரெஸ் பண்ணி அவங்களே வச்சுக்கிறாங்க. நாங்க இந்த தஞ்சாவூர் ஒர்க் பண்ணி இந்த twenty two carat gold foil போட்டு பண்றோம். இது கொஞ்சம் டெக்கரேட்டிவாவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் இது கற்க ஒண்ணுமே ஆகாது, அப்படியே இருக்கும், லைஃப் நல்லா இருக்கும்.
தசரா வந்து பத்து நாள் கொண்டாடுவாங்க. மைசூர்ல இது வந்து விசேஷமா கொண்டாடுவாங்க இதெல்லாம். இதனால நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் இதை பத்தி தெரியணும் அப்படின்றதுக்காக இது நம்ம எல்லார் வீட்லயும் வைக்கிறாங்க. கொலு படிக்கட்டு வச்சு வைக்கிறாங்க. ஏழு படிக்கட்டு வைப்பாங்க, அஞ்சு படிக்கட்டு வைப்பாங்க. அப்புறம் இந்த உயிரினங்கள் இருக்குது பாத்தீங்களா, அந்த எல்லா பொம்மைங்களும் வைப்பாங்க. அந்த மீன்ல இருந்து எல்லா உயிரினங்கள் வச்சு ஒரு இது படிக்கட்டு வைப்பாங்க. ரெண்டாவது மகான்கள் வைப்பாங்க, அப்புறம் தெய்வங்கள் வைப்பாங்க. இப்படி அந்த அசுரனை வதம் பண்ணதுனால அம்பாளை வைப்பாங்க. அந்த மாதிரி எல்லா தெய்வங்களும் தெரியும். குழந்தைங்களுக்கு கேட்பாங்க, இது என்ன இது என்னன்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்க.
ம்.
பெரியவங்க தெரியும் இல்லையா, பெரியவங்களுக்கு தான் தெரியும் அதை பத்தி.
ம்.
பெருமாள் யார் வதம் பண்ணாங்க, எப்படி கடைஞ்சாங்க, அது எல்லாருடைய இதுவும் இதுல வந்துரும். இந்த ஏழு படிக்கட்டு அஞ்சு படிக்கட்டுல எல்லாருடைய பொம்மைங்களும் அந்த பொம்மைங்க ஒவ்வொரு என்ன பண்ணாங்க, அம்மா அம்மா வந்து எத்தனை அவதாரம் எடுத்தாங்க, சுவாமி எத்தனை அவதாரம் எடுத்தாங்கல்ல, அந்த ஒரு ஒரு அவதாரத்தை பத்தி சொல்லுவாங்க பிள்ளைகளுக்கு.
ம்.
இங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா உடன்ல இருக்கு, உடன் டாய்ஸ் அந்த மாதிரி. அதுலயும் சின்ன சின்ன பொம்மைங்களும் செய்வாங்களே, பெருசா வாங்கிட்டு சின்ன சின்ன இதுலயும் செய்வாங்க பொம்மைங்களை. அந்த மாதிரி சின்னதா இருக்கிற பாருங்க, இங்க தசாவதாரம் சின்னதா இருக்குது. இப்ப அஞ்சு படிக்கட்டு வச்சிருக்கிறாங்க.
ம்.
தாத்தா பாட்டியில இருந்து ஆரம்பிச்சு அப்படியே ஒரு விலங்குகள் அது எல்லாமே ஒவ்வொரு ஸ்டெப்புக்கு ஒரு ஒரு என்னென்ன இருக்குது சுவாமிகள் அந்த மாதிரி வச்சு பிள்ளைங்களுக்கு அதை சொல்லி காட்டுவாங்க. அப்புறம் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு படையல் போட்டு சுவாமியை கும்பிட்டு அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு இது கொடுத்து ஒரு மகிழ்ச்சி பண்ணுவாங்க.
ஒரு சில ஒரு சில இடங்கள்ல வந்து ஒரு சில பொம்மைகள் கிடைக்காது.
தசரா பண்ணி. ஆமா, இது poompuharல எல்லா பொம்மையும் கிடைக்குது.
அது ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் காட்டும். ம், ம்.
poompuharல மட்டும் எப்போ வருஷம் வருஷம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க கொலு பண்டிகை. எல்லா பொம்மையும் இங்க கிடைக்கும், ஒண்ணும் கிடைக்காத இதுவே கிடையாது.
அதிகமா கேட்டு வரக்கூடிய பொம்மைனா என்ன சொல்லலாம்?
அதிகம்னா மரப்பாச்சி தான் ஃபர்ஸ்ட் வைப்பாங்க. அந்த கொலு படிக்கட்டுக்கு தான் அந்த மரப்பாச்சி வச்சுதான் அப்புறமா இது பண்ணுவாங்க. அப்புறம் மகாவிஷ்ணு கேட்பாங்க, சிவன் கேட்பாங்க, அப்புறமா பிரம்மா கேட்பாங்க, எல்லாம் அதாவது துர்கா அம்மா கேட்பாங்க, துர்கா அம்மா, லட்சுமி, சரஸ்வதி கேட்பாங்க, தசாவதாரம் கேட்பாங்க. அந்த பத்து அவதாரத்திலேயே அந்த சாமியை பத்தி சொல்லிடுவாங்க குழந்தைங்களுக்கு.
ஆ.
எது இந்த அவ மச்ச அவதாரம், கூர்ம, வராக, நரசிம்மர்லாம் இருக்கார்ல, அந்த அவதாரம் பத்தி சொல்லிடுவாங்க.
சொல்லிடுங்க.
லட்சுமியை பத்தி அஷ்டலட்சுமி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு அவதாரம் ஒவ்வொரு இதுவா சொல்லிடுவாங்க குழந்தைங்களுக்கு. இது என்னன்னா அது அது குழந்தைங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக நம்ம கலாச்சாரத்துக்கு அது இது முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
இந்த பண்டிகை
பிள்ளைகளுக்கு தெரியணும் ஃபர்ஸ்ட், நம்ம சாமி கும்பிடுறதே குழந்தைங்களுக்கு அது தெரியணும் அப்படி நம்ம ஜெனரேஷனுக்காக தான் பத்து பத்து நாள் கொண்டாடுறாங்க.
அப்படின்னு.